தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நமக்கு ஒழு முறிந்துவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை குறித்து இரண்டு ஹதீஸ்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். தொழும்போது ஒரு மனிதர் கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, தொழும்போது ஏதோ ஏற்படுவதாக தனக்கு தோன்றுகின்றது என்று ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், காற்று பிரியும் சப்தத்தை கேட்காமல் அல்லது அதன் நாற்றத்தை உணராமல் தொழுகையை விட்டு செல்ல வேண்டாம் என்று பதிலளித்தார்கள். ஆகவே காற்று பிரியும் சத்தத்தை கேட்காமல் அல்லது அதனுடைய நாற்றத்தை உணராமல் நீங்கள் தொழுகையை விட்டு செல்லக்கூடாது. அப்படி இது போன்று நடந்துவிட்டால் நாம் தொழுகையை விட்டுவிட்டு ஒழு செய்துவிட்டுத்தான் நாம் தொழுகையை தொழுக வேண்டும். காரணம், ஒழு இல்லாமல் தொழுகை இல்லை, தூய்மையின்றி எந்த தொழுகையும் ஏற்கப்படாது என்று அஹ்மத், இப்னு மாஜா, திர்மிதி, நசை போன்ற பல ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது.